வணக்கம் உறவுகளே. அஹ் இன்றைக்கும் ஒரு ஒரு காத்திரமான பதிவாகத்தான் நான் பார்க்குறேன். ஒரு இடத்துல நான் ஒரு பகுப்பாய்வு செய்தேன் நான், சரியா? ஒரு மாணவர் மத்தியிலேயோ எங்கேயோ ஒரு ஒரு ஐம்பது அறுபது பேரை வச்சு பகுப்பாய்வு செய்தேன். அதில் ஒரு கதைக்க வேண்டிய ஒரு அஹ், இடம், அதாவது நாங்கள் விழுமிய பண்புகள் அண்டு நிறைய இருக்குத்தானே. அதில் அந்த பெரியோரை மதிக்கிறது, கலாச்சாரங்களை பேணுறது, அப்படி நிறைய இருக்குது. அதில் சிறுவர் உரிமைகள், உரிமைகளை மதித்து நடக்கிறது, அப்படியெல்லாம் இருக்குது. இயற்கையை பேணுறன்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த நாங்கள் இயற்கையை பேணணுமெண்டா என்ன செய்யணும்? இயற்கையை மாசுபடாமல் பார்த்து ஆக்கணும். அஹ் நீர்நிலைகளை சுத்தமாக வச்சிருக்கணும். அதை இதை எறிஞ்சு அசுத்தப்படுத்தக்கூடாது. அப்படி இயற்கை விடயங்களை நாங்கள் பாதுகாக்க வேணுமென்று நாங்கள் மாணவர்களோட எல்லாம் சரி யாரோடைய கதைக்க வைக்க கதைக்கிற அந்த வகையில் பார்த்தா பிள்ளைகள்கிட்ட கேட்டேன், உங்களோட வீட்டை சூழலை மாசுபடுத்துகிற விஷயம், அதாவது இது இருக்காண்டு, இது வீட்டில் நடைபெறதாண்டா இல்லையண்டு எல் அநேகமான எல்லா பிள்ளைகளுமே இல்லையண்டு தான் உயர்த்தினது. அப்போ எனக்கு ஒரே அதிசயம். ஆனால் இல்லையண்டு உயர்த்தினது சரி, ஏனெண்டா அந்த காலத்தில் ஆட்கள் இதுகளில் பெருசாக வினைக்கிறது இல்லை. இப்போத்த இளைஞர்கள் இதில் தான் எங்கே பார்த்தாலும் அந்த வேலை தான் நடக்கும். அப்போ அந்த பிள்ளைகளின் பேரண்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயதுக்கு மேலே அப்படித்தானே வரும். அதாலே அவர்கள் அந்த பழக்கத்தில் இல்லை. அதாலே உண்மையாக அவரவர்கள் வீட்டில் அந்த அசுத்தமான விஷயம், சூழலை மாசுபடுத்துகிற விஷயம் இல்லை என்று ஒத்துக்கொ ஏற்றுக்கொள்ள வேண்டியும் இருந்தது. அதே நேரம் அப்போ அந்த சூழலை மாசு இப்படி படுத்துறது இப்போ கூட இளைஞர்கள்ன்றது தான் அதுலேருந்து ப்ரூவ் ஆச்சுது. ஏனெண்டா இப்ப சில பல சகோதரங்கள் செய்கிறாண்டா சில ஒரு சில வீட்டில் ஓமன்றிருப்பாங்க. அதே போல் அதே போல் இன்னொன்றை கேட்டேன் என்னென்னு சொன்னால், வெத்திலை பாக்கு போடுற பழக்கம். அப்போ வெத்திலை பாக்கு போடுற பழக்கம் இருக்குன்னு கேட்ட இடத்துல ஆஹ், அது பே ஒரு சிலர் தான் இருக்கின்ற மாதிரி, மற்றவர்கள் இல்லை. அந்த ஒரு சிலரும் அஹ், அதை வெக்கப்படாமலே தாங்கள் கையை உயர்த்தி சொல்லிச்சு. ஏனெண்டா அதுகளுக்கு ஆதங்கம். வீட்டில் வெத்திலை போடுற பாக்கு போடுற பழக்கம் அஹ், ஓரளவு வயதானவர்கிட்ட அல்லது ஆக வயதானவர்கிட்ட இருக்கின்ற ஒரு பழக்கம், ஒரு ஆதங்கம் அவர்களுக்கு. அதாலே இன்னும் டக்கண்டு எழும்பிட்டினம் தாங்கள் சொல்ல சொல்லவும் அதை நிப்பாட்டினம் இல்லையாண்டு. ஆனால் வெத்திலை போடுறது ஆரம்ப காலத்துலேருந்து அது ஆம், அது சமைப்பாட்டுக்கண்டு சொல்லுகிறார்கள். ஆனால் அதே தொழிலாக போடுறவர்களும் இருக்கிறார்கள் வெத்திலையை. அப்போ அது கூடாது, அது பிள்ளைகளையும் பாதிக்குதுன்றது நான் அதில் உணர்ந்து கொண்டேன். இப்போ இதுலேருந்து நீங்கள் என்னத்தை உணர்றீங்கள் இளைஞரே உங்களுக்காக?